நஜீப் ரசாக் தனது எஞ்சிய சிறை தண்டனையை வீட்டுக் காவலில் அனுபவிக்க அனுமதிக்கும் முன்னாள் பேரரசரின் கூடுதல் உத்தரவு இருப்பதை நிரூபிக்க நீதித்துறை மறு ஆய்வு நடவடிக்கைகளை தொடங்க அனுமதி பெற்றுள்ளார். 3 பேர் கொண்ட மேல்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி குழு உயர் நீதிமன்றத்தில் வழக்கின் தகுதியை விசாரிக்கும் போது புதிய ஆதாரங்களை சேர்க்க முன்னாள் பிரதமரின் விண்ணப்பத்தையும் அனுமதித்தது. புதிய ஆதாரங்களை அறிமுகப்படுத்த லார்ட் அண்ட் மார்ஷலில் உள்ள நிபந்தனைகளை நஜீப் பூர்த்தி செய்துள்ளார் என்று நீதிபதி ஃபிருஸ் ஜஃப்ரில் கூறினார். கடந்த ஜூலை மாதம் உயர் நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு 16வது பேரரசராக இருந்த பஹாங் ஆட்சியாளரிடமிருந்து நஜீப் கூடுதல் உத்தரவை பெற்றதாக ஃபிருஸ் கூறினார். அரசாங்கம் உறுதியான மறுப்பு ஆதாரங்களை வழங்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். நீதிபதி அசஹரி கமால் ரம்லி ஃபிருஸின் கருத்தை ஏற்றுக்கொண்டார். இருப்பினும் மேல்முறையீட்டு நீதிமன்ற அமர்வுக்கு தலைமை தாங்கிய நீதிபதி அசீசா நவாவி இதற்கு மறுப்பு தெரிவித்தார்.